வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் புவன்கரை வீதியில் ஜான்குமார் அறக்கட்டளை சார்பாக முதலியார்பேட்டை தொகுதியில் ஃபெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் துவக்க நிகழ்ச்சியில் Johnkumar MLA, Richard Johnkumar MLA, Velrampattu Kumar உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். மக்கள் நிவாரணப் பொருட்களை வாங்கி சென்றனர். புதுச்சேரியை அடுத்துள்ள பஞ்சவடியில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு பஞ்சமுக ஸ்ரீ ஜெயமாருதி சேவா அறக்கட்டளையும் பாண்டிச்சேரி துறைமுக ரோட்டரி சங்கமும் இணைந்து இலவச கண் பரிசோதனை மருத்துவ முகாமை நடத்தின. கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் சுற்றுப்பகுதி கிராமத்து மக்களுக்காக நடத்தப்பட்ட இலவச கண் பரிசோதனை மருத்துவ முகாமை கோவில் அறக்கட்டளை தலைவர் கோதண்டராமன் துவக்கி வைத்தார். பஞ்சவடி பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவில் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் புதுச்சேரியை சார்ந்த பிரபல கண் அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள் அமலராஜ் மற்றும் சுகந்தி பிரபாகர் குழுவினர் கலந்து கொண்டு இலவச கண் பரிசோதனை செய்தனர். நமது நாட்டில் 60% பார்வை இழப்பு கண் புரைநோயால் ஏற்படுகின்றது.
இதனால் நகரத்தைப் போல கிராமத்து மக்களும் அடிக்கடி கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும், சர்க்கரை நோயாளிகள் ஆண்டிற்கு ஒருமுறை கண் பரிசோதனை செய்வது அவசியம் என்றும் கண் மருத்துவர்கள் தெரிவித்தனர். பரிசோதனைக்கு பின் கண் நோய் உள்ளவர்களுக்கு தகுந்த சிகிச்சை மற்றும் மருந்துகள் யாவும் இலவசமாக வழங்கப்பட்டன. கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை குறைபாடுகள் இருந்தால் தகுந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கண்ணாடி தேவைப்பட்டால் இலவசமாக வழங்கப்பட்டது. தேவையானவர்களுக்கு அறுவை சிகிச்சை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக காரைக்கால் கடற்கரை சாலையில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் முகமது சித்திக் தலைமை தாங்கினார். மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாவட்ட தலைவி நசீரா பேகம் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்ட நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக விசிகா நிறுவி திருப்பட்டினம் தொகுதி செயலாளர் விடுதலை கனல், இந்திய மஜ்லிஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஷாஜகான், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இளைஞரணி தலைவர் அபுதர் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சுல்தான் கவுஸ் கண்டன உரை நிகழ்த்தினார். முன்னதாக ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்களை மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது குரைஷி வரவேற்று பேசினார். முகமது ஹாலித் கண்டன கோஷம் எழுப்பினார். நிகழ்ச்சி நிறைவாக மாவட்ட துணைத் தலைவர் பக்ருதீன் நன்றி உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரி கடல் நேற்று காலை முதல் சீற்றமாக காணப்பட்டது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் என்று போலீசார் எச்சரித்தனர். மேலும் கடற்கரை பகுதியில் ரோந்து சென்ற போலீசார் கடலில் குளித்தவர்களை எச்சரிக்கை செய்து வெளியேற்றி வந்தனர். இந்நிலையில் போலீசாரின் எச்சரிக்கையும் மீறி புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் 5 பேர் நேற்றைய மதியம் கடலில் இறங்கி குளித்தனர். இவர்களில் வினீத் ரெட்டி என்ற மாணவன் அலையில் சிக்கி மாயமானார். இதுகுறித்து அவரது நண்பர்கள் கொடுத்த தகவலின்படி கடலோர காவல்படையினர் மற்றும் மீனவர்கள் அலையில் சிக்கி மாயமான மாணவரை தேடி வந்தனர். இந்நிலையில் மாணவனின் உடல் புதுச்சேரி ராக் பீச் பழைய துறைமுகம் அருகே கரை ஒதுங்கியது. இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து ஒதியஞ்சாலை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்து கடலில் குளித்த ஆந்திராவை சேர்ந்த கல்லூரி மாணவன் கடலில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உதவும் இதயம் பேரியக்கம் மற்றும் லயன்ஸ் கிளப் பாண்டிச்சேரி கோஸ்ட், முத்துரத்தின அரங்க மேல்நிலைப்பள்ளி, ஜிப்மர் ரத்த தான வங்கி, அமெச்சூர் கேரம் அசோசியேஷன் சார்பில் மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் 6வது இரத்த தான முகாம் கவுண்டம்பாளையம் முத்துரத்தின அரங்க மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. முகாமில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலைபெருமாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஆசிரியை வேல்விழி நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்ய KG Leo, karate சங்க செயலர் சுந்தர்ராஜன், லயன் கிளப் சுபாஷ் சந்திர போஸ், முன்னாள் ஆளுநர் செல்வகாந்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். தொடர்ந்து தொழிலதிபர் ராஜகோபால், லயன் கிளப் மாவட்ட தலைவர் குப்பன், சமூக சேவகி பிரியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாலகிருஷ்ணன், மோகன்ராஜ், வரதராஜா, லாரன்ஸ், கண்ணன், இருதயநாதன், விஜய், ஆனந்த், ஆரோக்கியதாஸ், பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு இரத்த தானம் வழங்கினர். மேலும் இந்த விழாவில் உதவும் இதயம் பேரியக்கத்தின் நிறுவனர் புதுவை குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி விசிக சார்பில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் திருக்கனூரில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசையும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவையும் கண்டித்து பல்வேறு கோஷங்கள் எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத்திய அமைச்சரின் உருவ பொம்மையை திடீரென தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து inspector Rajakumar, sub inspector Priya, Tamilarasan மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். சாலை மறியல் காரணமாக திருக்கனூர் பஜார் வீதியில் அரை மணி நேரத்திற்கும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காரைக்காலில் உலக நன்மை வேண்டி 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் உலக நன்மை வேண்டி ரேணுகாதேவி அம்மனுக்கு பால்குடம் எடுக்கும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு பால்குட திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மீனவ பெண்கள் மற்றும் குழந்தைகள் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விநாயகர் கோவிலில் இருந்து புறப்பட்ட பால்குடம் ஊர்வலம் மீனவ கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக காரைக்கால் மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் கோவில் வந்தடைந்து தொடர்ந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீனவர்களை காக்கும் கடல் அன்னைக்கு கடலில் பால் ஊற்றி கடல் அன்னையை வழிபட்டனர். காரைக்கால் மேடு மீனவ கிராம பஞ்சாயத்தார் மற்றும் ஊர் மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி மேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று ரேணுகாதேவி அம்மனின் அருள் பெற்றனர். தேசிய புத்தக கண்காட்சியில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநருக்கு புத்தக சேவா ரத்னா விருது வழங்கப்பட்டது. புதுச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்தில் 28வது தேசிய புத்தக கண்காட்சி கடந்த 13ஆம் தேதி துவங்கியது. இதில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. விழாவில் சிறப்பு தலைவர் காஞ்சி ராமலிங்கம் வரவேற்றார். கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாளுக்கு புத்தக சேவா ரத்னா விருது முன்னாள் வணிக வரித்துறை ஆணையர் ராமதாஸ் வழங்கி கௌரவித்தார்.
கடலூரில் ஒதுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமை குரல் புரட்சியாளர் சட்ட மாமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களை இந்திய பாராளுமன்றத்தில் அவமரியாதை செய்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நேற்று மாலை 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் ரயில் நிலையத்தில் ரயிலை மறியல் செய்து மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அதனைத் தொடர்ந்து அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்தும் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்ததோடு அவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். ஸ்ரீ சர்வமங்கள சாய்பாபா திருக்கோவிலில் 6ஆம் ஆண்டு பாத யாத்திரை விழாவில் அலங்கரிக்கப்பட்ட சாய்பாபாவுடன் பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி பெரம்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சர்வமங்கள சாய்பாபா திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் 6ஆம் ஆண்டு துவக்க விழாவை ஒட்டி பாத யாத்திரை நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட 6 அடி சாய்பாபா சுவாமி அலங்கார ஊர்தியில் வைக்கப்பட்டு பக்தர்கள் சாய்பாபா பஜனைகளுடன் யாத்திரை நடைபெற்றது. சாய்பாபா பாத யாத்திரையானது காந்தி வீதி, நேரு வீதி, காமராஜர் சாலை, வழுதாவூர் சாலை வழியாக பெரம்பை பகுதியில் உள்ள கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி பாரதி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் தேவஸ்தானத்தில் 48ஆம் ஆண்டாக ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதற்காக கேரளாவில் உள்ள ஐயப்பன் ஆலய சன்னதி போல் கோவில் அலங்கரித்து அதில் ஐயப்ப சுவாமி வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பின்னர் ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமி பாடல்களை பாடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை சங்கர் குருசாமி செய்திருந்தார். இறுதியாக அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.